சரிங்க சார்.
ஜூன் மூணு கலைஞருக்கு, இவருக்கு ரெண்டு ஜூன் மூணா?
ஜூன் மூணு தான் சார்.
ஜூன் மூணு கலைஞர் பெரிய கலைஞர்களாக இருக்காங்க.
அப்போ ப்ரெஸ் பண்ணிட்டு சார். சரி ஐயா ஐயா ரெண்டு பேரும் படத்தையும் போட்டுடலாம்.
ஹலோ,
அதெல்லாம் எப்படிலாம் கிடையாது. அவர் இசையமைச்ச ஆயிரம் சினிமா பாடல்கள், சினிமா படத்தோட பேர் நீ என்னோட பேர்.
கடைசி.
ஆ.
சார் சார்
ம். ஆ, சொல்லு. ம். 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 இல்லை, வந்துட்டு.
வருகின்ற திங்கள் ஜூன் மூணாம் தேதி இசைஞானி ilayaraja அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு அவர் வந்து எண்பத்தி ஓரு வயதாகுது. அப்போ ஜூன் மூணு வந்து எண்பத்தி ஓரு வயது கடக்கிறாரு. அவருக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் அவர் இதுவரையிலும் இசையமைத்த திரைப்படங்களின் தலைப்பை கொண்டு இந்த ஓவியம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அவர் முதன் முதலாக இசையமைத்த அன்னக்கிளி முதல் இப்பொழுது தற்போது விடுதலை வரை, விடுதலை பாகம் ஒன்று முதல் அதுவரையில் அவருடைய இசையமைத்த இசை தலைப்புகளை வச்சு இந்த ஓவியம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. சுமார் ஆயிரம் திரைப்படங்களுக்கு மேலே அவர் மொத்தமாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு திரைப்படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. ப்ளஸ் அவர் சிம்பனி இசையமைச்சது, தனியாக ஆல்பங்கள் பண்ணினது, இது எல்லாம் கலந்து அவர் அந்த தலைப்புகளை மட்டும் வச்சு ஓவியம் வரையப்பட்டிருக்கிறது. இது இசைஞானி அவர்களுக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் அவர் நிறைய சிறப்பு பெற்றிருந்தாலும் எங்களை நம்ம தமிழர்களாகிய தமிழர்கள் வாழ்வில் ஒரு நாற்பத்தைந்து ஆண்டு காலம் வந்து அவர் நம்ம நம்ம இசையோடு கலந்து இருந்த அவருக்கு ஒரு சின்ன நன்றி கடனாக இந்த ஓவியம் வடிவமைக்கப்பட்டிருக்கு.